அடுத்தது இங்க பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் தான் உங்களோட சிற்பங்கள். ஏன்னா அது தனித்துவமாக பேச வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கு நான் வினாக்கள்லையும் அந்த சிற்பங்கள் தொடர்பாக வந்து உங்களுக்கு எடுத்திருக்கிறேன். அப்ப இந்த கிரேக்க சிற்பங்களை நாங்க தனித்துவமா பார்க்கணும். இந்த கிரேக்க சிற்பங்களையும் வந்து காலத்துக்கு கால மாற்றங்கள் இருக்குது. ஆரம்ப காலத்துல வந்து கிரேக்க பண்பாடுகள் வந்து மனிதனை மையமாக கொண்டுதான் பிள்ளைகள் உருவாக்கப்பட்டது. அதாவது மனிதன் இருப்ப மையமாக கொண்டுதான் அகிலத்துல சகல விடயங்களும் செயற்படுத்தப்பட வேண்டும் என்ற தத்துவத்தை தான் கிரேக்கர்கள் வந்து கொண்டிருந்தாங்க. அதனால மானுடவாத பண்புகள், ஹியூமனிசம் சொல்லக்கூடிய வாதம் இங்க வந்து ஆணிவேராக முக்கியமாக காணப்பட்டது. ஆரோக்கியமான தெளிவான மனம் உள்ள ஒரு எடுப்பான உடல் தோற்றம் உள்ள உயர்வான மனிதர்களை வந்து நல்ல பண்பாடு பெற்றவர்களாக கருதியிருந்தாங்க. அப்ப இந்த பண்புகளை வந்து அவருடைய சிற்பக்கலைகள்ல நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. குறிப்பாக நிர்வாண மேனியோட, திறந்த உடல் மேனியோட மனித உருவங்களை உருவாக்குறதுல கிரேக்க சிற்பிகளை பொறுத்த வரைக்கும் முதன்மை பெற்றிருந்தாங்க அப்படின்னு நாங்க சொல்லலாம். அவருடைய முதன்மையான பண்பாக கிரேக்க சிற்பங்கள்ல வந்து உடல் அங்கங்களை தெளிவாக வெளிக்காட்டி வர செதுக்குகின்ற தன்மையை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. ரைட். அப்ப கிரேக்க தேவாலயங்கள்ல வருகின்ற கதைகளுக்கும் கதாபாத்திரங்களையும் விட கருப்பொருளாக கொள்ளப்பட்டிருக்கிற விதம் அந்த சிற்பத்துல முதன்மை பெற்றிருக்குது. இப்ப மட்பாண்ட கலையில அளவுக்கு விருத்தி காணப்படாத போதிலும் தொல்சீர் காலத்துல சிற்பக்கலை வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைகிறத நாங்க பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்துவுக்கு முன் 650 ஆண்டு ஆகின்ற பொழுதுதான் கிரேக்க கட்டடக்கலையை போலவே சிற்பக்கலையும் ஈஜியன் செல்வாக்கு பெற்று காணப்படும். அப்ப கிரேக்கர்கள் வந்து கலைஞர்கள் வந்து சலவைக்கல் சொல்லக்கூடிய ஒயிட் மார்பிள் சொல்லக்கூடிய கற்களை ஃப்ரீ சைஸ் அல்லது லைஃப் சைஸ் உண்மையான அளவு சிற்பங்களாக வடிவமைக்கிறதுல ஆர்வம் காட்டியிருந்தார். ரைட். அப்ப அதுல சிற்பங்களை மிக முக்கியமான பண்பா நாங்க சொல்லலாம். இப்ப ஆரம்ப கால சிற்பங்களை பொறுத்த வரைக்கும் கிரேக்க சிற்பங்கள்ல வந்து குரேன்னு சொல்லக்கூடிய பெயர்கள் அழைக்கப்பட்ட சிற்பங்கள், அதாவது ஆடை அணிந்திருக்கின்ற நிலையில இருக்கிற பெண் உருவத்தை பார்க்கலாம். குரேன்னு சொல்லக்கூடிய அதே போல நிர்வாண மேனி உடல்ல காணப்படுகின்ற ஆண் உருவத்தை நாங்க பார்க்கலாம். எகிப்திய படைப்புகள்ல காணப்படுகின்ற நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையாக காணப்படுகின்ற அந்த விரைப்பான தன்மை வந்து கொஞ்சம் இந்த காலத்துல விளங்கக்கூடியதா இருந்தது. ஆனா தொல்சீர்கால சிற்பங்கள் கேத்திர கணிதவாதம் மற்றும் மோடிமை சார்ந்த இயல்புகள், அதாவது கொஞ்சம் உணர்வுகள் ரீதியான சிற்பங்கள் நாங்க பார்க்கலாம். அப்ப ஆரம்ப காலத்துல குரோஸ் மற்றும் கோரி போன்ற ஆண் மற்றும் பெண் சிலைகள் ஒரு எகிப்திய சிற்பங்களை போல நிமிர்ந்த நேர்கொண்ட மாதிரி முன்னோக்கிய கால்களாக காணப்பட்டது. உடல் கட்டழகு எடுத்து காட்டுகின்ற விரைப்பான ஒரு எப்படி ஒரு மரமரப்பான கரடுமுரடான தன்மையில தான் இதுல வடிவமைக்கப்பட்டிருந்ததை நாங்க பார்க்கிறோம். ஆரம்ப கால சிலைகள் தான் இதுல நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. அதே போல கொரேன் சொல்லக்கூடிய பெண் உருவங்கள் வந்து முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட உருவம் வந்து கிறிஸ்துவுக்கு முன் 630 கால பகுதியில தான். அது வந்து தொன்மை காலம் தொடக்க காலத்துல சேர்ந்த ஒரு சிற்பமா கருதப்படுது. இது ஒரு இயக்க தன்மை ஏதும் இல்லாம நேராக முன்னோக்கி நிற்கிற சமச்சீரான உடல் பண்புகளை கொண்டு காட்டப்பட்ட ஒரு படைப்பா பார்க்கலாம். இதனை ஒத்த இயல்புகளை கொண்ட ஆடைகள் இன்றி அல்லது ஆடைகளோட மடிப்புகளோட தலையில சுருட்டைகள்ல தொங்கக்கூடிய கொண்ட ஆக்கமாக அந்த தலையில உள்ள அந்த தலையணி அல்லது அவருடைய கூந்தல் பின்னல் சரியா மிக சுருக்கமான அமைப்பை கொண்டதாக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியை நாங்க குரோஸ் சியோஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட அந்த சிலைகளை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு முன் 520 கால பகுதியைச் சேர்ந்த படைப்பாக இவற்றை நாங்க சொல்லலாம். இந்த ஒத்த இயல்புகள் வந்து குரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆண் சிலைகள்ல காணப்படுது. அப்ப மிக பழமை வாய்ந்த இந்த சிலைகள் மெட்ரோபோலி என்று சொல்லக்கூடிய அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்குது இப்பொழுது. அப்ப இதுல ஆணுருவங்கள் வந்து தொழிற்பாடற்ற நேராக முன்னோக்கிய தன்மையை காட்டுறது. அதாவது உயிர் துடிப்பான தன்மை இல்லை, ஒரு இயக்கத்தன்மை ஒண்ணு நாங்க பார்க்க இயலாது. சரியா? அதை இதனை ஒத்த மற்றும் ஒரு நாங்க உயிரோட்டமான தன்மையை கொண்ட பயனிலை தன்மையை விஞ்சுகின்ற சிற்பங்களாக குரோஸ் சிற்பம் எதன்ஸ் அருங்காட்சியகத்துல உள்ள சிற்பத்தை நாங்க சொல்லலாம். இத மாதிரி ஏராளமான குரோஸ் குரேன்னு சொல்லக்கூடிய சிற்பங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டமைக்கான சான்றுகளை நம்ம ஆரம்ப கால சிற்பங்களாக வந்து நாங்க சொல்லலாம். சரியா? இதுல எகிப்திய பண்புகள் மிகையாக காணப்படுது. ஆனா தொல்சீர் காலத்துல உள்ள கலைப்படைப்புகள் அப்படி இல்லை. சரிதானே? தொல்சீர் காலத்துல உள்ள கலைப்படைப்புகள் மிகவும் முன்னேற்றகரமான தன்மை உடையதாக காணப்பட்டது. தொல்சீர் காலத்துல அமைக்கப்பட்ட அடுத்தடுத்த சிலைகளை நீங்க பாத்தீங்கன்னா அதோட வித்தியாசங்கள் நாங்க விளங்கிக் கொள்ளலாம். தனித்தனி சிற்பங்களை நாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க பார்க்கலாம். உங்களுக்கு அறிமுகமான பல சிலைகள் இதுல இருக்குது. அப்ப இதுல வந்து கிரேக்கத்துல வந்து மிக குறுகிய காலத்துல விருத்தி அடைந்த ஒரு சிற்பக்கலை வரலாற்றை கொண்டிருந்தாலும் வெவ்வேறு உடல்நிலைகளை கொண்ட இயக்க நிலைகளை கொண்ட மனித உருவங்களை பிற்காலத்துல குறிப்பாக தொல்சீர் காலத்துல ஆரம்ப பகுதியில உருவாக்குனாங்க. இப்ப எதன்ச முதன்மையாக கொண்டு கிரேக்கர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஜனநாயக ஆட்சி முறை ஒன்றை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கின்ற இந்த கால பகுதியில தான் இந்த சமூக அரசியல் மாற்றங்கள் இந்த களத்துல நிகழ்ந்துச்சு. அப்ப கிரேக்க சமூகத்துல சிற்பக்கலை படைப்பாக்கத்திலேயே பெரிய செல்வாக்கு செலுத்திச்சது இந்த சிந்தனைகள். அப்ப கிறிஸ்துவுக்கு முன் 480 ஆண்டளவுல மனித உருவங்களை வடிவமைக்கும் போது தொன்மையான கிரேக்க காலங்கள்ல காணப்படாத சமச்சீரற்ற விரைப்பற்ற உடல் தன்மையை முற்றுமுழுதாக அதுக்கு பதிலாக சந்தத்தோட இசைவாக விரைப்புத்தன்மையற்ற ஒரு எஸ் வடிவத்திலான உடல் அமைப்புகளை கொண்ட சிற்பங்கள் அதிகமாக தோற்றம் பெற்றதை நாங்க பிற்கால சிலைகளை நாங்க பார்க்கிறோம். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த மயூர் என்று சொல்லக்கூடிய சிற்பம் அல்லது பரிதிவட்டம் வீசுவோம் சொல்லக்கூடிய சிற்பத்தை நாங்க சொல்லலாம். அப்ப இந்த சிற்பத்தை நீங்க பார்க்கலாம். அத்னா தேவதை கொஞ்சம் ஆரம்ப காலத்துல உருவாக்கப்பட்டது. தங்கமும் யானை தந்தமும், அதே போல ஹெர்மிஸும் டயோனிஸ் எல்லாம் பிற்காலத்துல உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த கிரேக்கத்துல உள்ள பிற்காலத்துல உள்ள சிற்பங்களை நீங்க கொஞ்சம் பாருங்க. உதாரணங்களோட உங்களுக்கு விளக்கப்படுத்த தேவையா இருக்கும். வீனஸ் தி மேலோன்னு சொல்லக்கூடிய சிலை, அதே போல டொரிபரஸ் சொல்லக்கூடிய லக்கூன் சிலை, அதே போல டொரிபரஸ் சொல்லக்கூடிய சிலை, அதாவது ஈட்டி ஏந்தி நிற்பவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலையை நீங்க பார்க்கணும். மிக பிற்பட்ட காலத்துல ஹெலனிஸ்டிக் காலத்துல தான் இந்த லக்கூன் சிலையெல்லாம் உருவாக்கப்படுது. அதாவது பாவங்களுக்கு, ஃபீலிங்ஸ்க்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிற சிலைகளை நாங்க பார்க்கிறோம்.